தோல்வி பயத்தில் இருக்கிறாரா மோடி? இரவோடு இரவாக பகிரங்கமாக ஒரு விஷயத்தை rahul Gandhi அறிவித்திருக்கிறார். இதனால பீகார் அரசியல் மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் நடுநடுங்கி இருக்கிறாங்க. முக்கியமா பாஜக அப்படின்னு சொல்லலாம். இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல்களாம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கோ பீகாருக்கோ இல்ல இதர மாநிலங்களுக்கோ சென்றாருன்னா கிட்டத்தட்ட 10,000 கூட்டம் கூடுறதே பெரும் விஷயமா இருக்குங்க. அந்த 10,000 கூட்டம் கூடுறதுக்கு காசு, பிரியாணி பொட்டலம், பஸ்ஸு, அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை கொடுத்து வர வைப்பாங்க. ஆனா அவரு பின்னாடி வரக்கூடியவங்க நிச்சயமா மோடிக்கு ஆதரவா இருக்கிறவங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏதோ கொடுத்தாங்களே அப்படிங்கிறதுக்காக கூட்டத்துல வந்து உட்கார்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனா பீகார்ல நடக்கக்கூடிய இந்த வாக்காளர் உரிமை யாத்திரைன்னு சொல்லலாம். வாக்காளர்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்குது இல்ல, அதுக்கு rahul Gandhi அவர்கள் செய்யக்கூடிய இந்த பேரணிக்கு RSS ஊடகமே அண்மையில செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 லட்சத்திலிருந்து 10 லட்சம் மக்கள் rahul காந்திக்கு பின்னாடி திரண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்பேற்பட்ட விஷயம். ஆனா rahul Gandhi காசு கொடுத்தாரா, பிரியாணி கொடுத்தாரா, இல்ல மற்ற விஷயங்கள் தான் செஞ்சாரா அப்படின்னு கிடையாது. rahul காந்தியோட அந்த ஒற்றை வார்த்தைக்காக. இப்ப rahul Gandhi அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். நான் வெறுமனே கர்நாடகாவுல மகாதேவபுரம் அப்படிங்கிற தொகுதியில மட்டும்தான் ஆதாரத்தை அம்பலப்படுத்தினேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் லோக்சபா, ராஜ்யசபா, ஏன் சட்டமன்ற தேர்தல்களில் நடந்த தேர்தல் மோசடிகளை அம்பலப்படுத்த போறேன். அடுத்த 6 மாதங்களில் பாஜக செய்த, தேர்தல் ஆணையம் செய்த மோசடியை நான் அம்பலப்படுத்த போறேன் அப்படின்னு இரவோடு இரவா rahul Gandhi தேர்தல் ஆணையத்தையும் பார்த்து பாஜகவையும் பார்த்து பகிரங்க சவால் விட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில rahul Gandhi அவர்கள் பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் மத்தியில மோடி அவர்களும் ஒரு பேச்சை இப்ப தொடங்குறாரு. அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் முதல் வாரத்திலேயோ இரண்டாவது வாரத்திலேயோ பீகாருக்கு மோடி செல்ல இருக்கிறார். இதுக்கு முன்னாடி என்ன பேச்சு விட்டுட்டு இருந்தாங்க, ஒரு எருமை மாடு கொடுத்தா இன்னொரு எருமை மாடு அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு. இப்ப பீகார்ல அவரும் போய் தன்னுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக ஒரு சில உரைகளை நிகழ்த்திருக்கிறாராமா. அதாவது என்னன்னா, உங்களுடைய உரிமைகள், அதாவது அது குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்துக்களுடைய உரிமைகள் எல்லாம் தேஜஸ்வி யாதவ் இஸ்லாமியர்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான பேரணிகள் நடத்த போறதா பேசப்படுது.
அப்ப மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர், எல்லாருக்குமான பிரதமரா தானே இருக்கணும். ஏன் குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் ஒரு பிரதமரா இருக்கிறாரு? ஏன் இஸ்லாமியர்களை இந்த RSS கூட்டம் வெறுக்கிறது? இப்படி ஒரு கேள்வி வருதா? இப்படி ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில எழும்புதா? அப்ப ஏன் அவரு மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்ய நினைக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தோல்வி பயத்தில் இருக்கிறாரா? பீகார்ல அடுத்து தோத்துடுவோம், இந்தியா முழுவதுமே இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாட்டால் பாஜக அரசாங்கம் கவிழ்ந்துருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் எல்லாம் மோடி அவர்களுக்கு வந்ததுனால பீகாருக்கு போக இருக்கிறாரு. அடுத்து ஏன் கலவரம் வெடித்து இந்திய வரலாறே பேசின மணிப்பூருக்கு போறாராமா. இத்தனை நாளா போகாதவர் அடுத்து வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக இன்னும் பல நலத்திட்டங்களை மணிப்பூருக்கு செய்ய போறதா வேற சொல்றாரு. அங்க போறாருன்னா அவருக்கு தோல்வி பயம் வந்து விட்டது. தோல்வி பயம் யாரால் வந்தது? rahul காந்தி அவர்கள் போட்ட அந்த ஆட்டம் பாம்னாலதான் அவருக்கு தோல்வி பயம் வந்து விட்டது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். மோடி அவர்களுக்கு ஏன் இந்த பிரித்தாளும் மனப்பான்மை வந்தது? எப்ப அயோத்தியில் இருக்கக்கூடிய பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினாங்களோ அப்பல இருந்தே இஸ்லாமியர்களுக்கு மோடி அவர்கள் மேல இருந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையும் போயிடுச்சு. தேர்தலில் இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் போயிடுச்சு. இப்போ பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல கிட்டத்தட்ட முக்காவாசி பேரு இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள், பழங்குடியினர்களோட ஓட்டத்தான் நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் போய் கொண்டு இருக்கிறது. ஆனா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறாங்கல்ல, ஏன் நடத்துறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டதுக்கு, இந்தியா மக்கள் இல்லாம வெளிநாட்டு மக்கள் எல்லாம் பீகாருக்குள்ள வேற மற்ற மாநிலங்களுக்குள்ள ஊடுருவி இருக்கிறாங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க. ஆனா இது நாள் வரையிலும் எத்தனை இந்தியர் அல்லாத மற்ற வெளிநாட்டு மக்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு டாக்குமெண்ட் கேட்டா டாக்குமெண்டே இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மையில காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளர் அவர்களும் ஒரு புள்ளி விபரத்தோட ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தியும் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நடக்கின்ற முறைகேடுகள் பத்தியும் இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் 89 லட்சம் புகாரை வைத்திருக்கிறாங்க. அந்த புகாரை அத்தனையுமே தேர்தல் ஆணையம் நிராகரிக்கப்பட்டது, நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒண்ணு பதில் சொல்லணும், இல்ல இந்தியாவுடைய எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளை எப்படி அவங்க நிராகரிக்கிறாங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ், இப்ப அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இவங்க வந்து நிராகரிப்பு இல்லைன்னா மௌனம். அப்ப யாருடைய தயவின் கீழே தேர்தல் ஆணையம் செயல்படுது, யாருக்காக செயல்படுது, யாருடைய உத்தரவின் பெயரில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ்ல ரிவிஷன் நடத்துறாங்க? இப்படி பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியிலும் எதிர்கட்சிகளும் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பிரித்தாளும் மனப்பான்மை ஏன் பாஜக அரசாங்கத்திற்கு வந்தது? இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் ஏன் பிரிக்கிறாங்க? எல்லாருக்கான பிரதமர், இப்ப எல்லாருக்கான நலத்திட்டங்களையும் செய்யணும். அங்க அதே மாதிரிதான் கர்நாடகாவில் ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் தோத்ததுக்கு அங்க இஸ்லாமியர்கள் அதிகமா இருந்தாங்க, அதான் தோத்து போயிட்டாங்கிறாங்க. அப்ப சமத்துவம் எங்கே, சமூக நீதி எங்கே? இதுதான் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. இது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் இங்க ஊடுருவி இருக்கிறாங்க. ஏன் காஷ்மீர்ல ஊடுருவி பஹல்காம் தாக்குதல் 26 பேர் கொல்லப்பட்டாங்கல்ல. அப்ப உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது, பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது, பார்டர்ஸ் எல்லாம் யாருக்கிட்ட இருக்கு, பார்டர் செக்யூரிட்டிஸ், போலீஸ் அவங்க எல்லாம் யாரு கையில இருக்காங்க? உள்துறை அமைச்சர் கையில தானே இருக்காங்க, அமித்ஷா அவர்கள்கிட்ட தானே இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தானே இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வெளியில இருந்து ஊடுருவக்கூடியவங்களை தடுக்காம என்ன பண்றாங்க? இல்ல அவங்க தான் உள்ள விட்டாங்களா இப்படிங்கிற கேள்வி சந்தேகங்கள்லாம் இப்ப கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆனா இந்த கேள்வி எல்லாம் கேட்டோம்னா தேச துரோகி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது எப்படி தேச துரோகி ஆவாங்க? கருத்துரிமை, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கக்கூடிய கருத்துரிமை இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய உரிமை ஒவ்வொரு ஜனநாயக மக்களுக்கும் இருக்கு. இப்ப இதெல்லாம் அவங்க கேட்கறாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. மௌனம் சாதிக்கிறதே உங்களுடைய வேலையாக வைத்துக் கொள்ள வேணாம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய கேள்வியாவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப இந்த 2023 ஒரு புதுசா சட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. தேர்தல் ஆணையத்து மேல ஏதோ கேள்வி கேட்டு தேர்தல் ஆணையமோ தேர்தல் ஆணையர்களோ எந்த விதமான குற்றங்கள் செய்தாலும் அவங்க மேல எஃப்ஐஆர் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சட்டம். அதாவது இந்த ஆட்சியில மட்டும்தான் பல்வேறு சட்ட திருத்தங்களை பண்றாங்க. ஒண்ணு அவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. அதுல தேர்தல் ஆணையர் நியமனம், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்கணும், இப்ப பிரதமர் இருக்கணும், அவங்களாம் அப்படியே மாத்திட்டாங்க. அடுத்து 30ல இருந்து 30 நாள் வரைக்கும் சிறை காவல் இருந்தா 31வது நாளே பதவி பறிப்பு. கிட்டத்தட்ட இடி ரைடு விட்டு எதிர்கட்சிகளுக்கு 190க்கு மேல வழக்குகள் பதிவு பண்ணியிருக்காங்க. வெறுமனே 3 பேர் தான் நிரூபணம் பண்ணியிருக்காங்க. அப்ப எதிர்கட்சிகளை ஒடுக்கக்கூடிய சதியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு வேற கொண்டு வந்துட்டு எது எதெல்லாம் அரசாங்கம் பிரைவசி நினைக்கிறதோ அதெல்லாம் பிரைவசி, மற்ற டேட்டாஸ் எல்லாம் வெளியிட முடியாதுங்கிறாங்க. இப்படி ஒண்ணு சட்டத்தை மாத்துறது இல்லையா எதிர்கட்சிகளை ஒடுக்குறது. அப்ப இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்றீங்க? இந்தியாவுடைய மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு என்ன செய்தீங்க? இளைஞர்களுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்தீங்க? இப்படி பல்வேறு கேள்விகள் அமித்ஷா அவர்களை பார்த்தும் மோடி அவர்களை பார்த்தும் கேள்வி எழுப்புறாங்க. இதற்கெல்லாம் கேள்வி, இந்த கேள்விக்கெல்லாம் அவங்ககிட்ட பதில் இருக்கானா? அதுவும் இல்லை. இப்ப இந்தியாவுடைய ஜனநாயக மக்கள் சிந்திக்கக்கூடியது என்னன்னா, தேர்தல் ஆணையத்தை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறாங்க. ஒண்ணு, இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கையே இழந்துட்டாங்க. தொடர்ந்து எல்லாருடைய சமூக ஊடகங்கள் கமெண்ட் பாக்ஸ்லயும், ஏன் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸ்லயும் எடுத்துக்கோங்க, இவிஎம் பேன் பண்ணணும், இவிஎம் பேன் பண்ணணும், வாக்கு சீட்டு முறையை கொண்டு வரணும். எப்பேற்பட்ட வளர்ச்சி அடைந்த நாடு அமெரிக்காவிலேயே வாக்கு சீட்டு முறை தான் வச்சிருக்காங்க.
ஆனா இந்தியாவுல மட்டும் ஏன் இவிஎம் வச்சிருக்காங்க, அதுலதான் மோசடியே நடக்குதுன்ட்டு மக்களுக்கே தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணைய அமைப்பு டிரான்ஸ்பேரன்சியா தேர்தலை நடத்துறாங்களா, அதுல வெளிப்படைத்தன்மை இருக்கா, உண்மைத்தன்மை இருக்கானா, அதுவும் கேள்வியா இருக்கு. இவிஎம் மிஷின் மேல சந்தேகம் எழும்பி அந்த இவிஎம்மும் பேன் பண்ணணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் யாருக்கு அடங்கி செயல்படுறாங்க, தேர்தல் ஆணையம் யாருடைய தயவால் செயல்படுறாங்க, இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆடுறாங்க. ஏன் தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பா இல்லை? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களையும் இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரும் ஏன் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் இந்த எதிர்கட்சிகள் கேட்கக்கூடியது. காங்கிரஸ் கட்சி அடுத்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று என்னைக்கு rahul காந்தி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர் ஆகிறாரோ அன்னைக்கு அவர் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவா அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் மோசடி நடைபெற்றது நான் உண்மையா மக்கள் மத்தியில ஆதாரத்துடன் கொணர்ந்து வந்துட்டு அந்த 3 தேர்தல் ஆணையரையும் அதிரடியாக கைது செய்யறது தான் முக்கிய நோக்கமே அப்படின்னு rahul காந்தி அவர்கள் சொல்றாரு. அது நிச்சயமாக நடக்கும், அனைவராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த விஷயம். அப்ப இத்தனை கேள்விகள் தேர்தல் ஆணையத்தின் மீது கேட்டும் பதில் இல்லை. ஆனா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அதன் வழியாக சமூக ஆர்வலர்கள்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்படியாக தான் அஞ்சலி பரத்வாஜ் அவர்களும் கேள்வி கேட்டாரு. என்ன கேள்வி கேட்டாங்க? 2003லயும் இதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துனீங்கல்ல, இதே தேர்தல் ஆணையம் தானே நடத்துனுச்சு. அப்ப அதுக்கு போடப்பட்ட ரூல்ஸ் என்ன, உத்தரவுகள் என்ன, அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவங்க எந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க? 2003ல தர வேண்டிய டாக்குமெண்ட்ஸை 2025 டாக்குமெண்ட் தந்திருக்காங்களாமா. இதுலயே தெரிந்து போச்சு இது எப்பேற்பட்ட அமைப்பு, யாருக்கு செயல்படுறாங்க. இது மட்டும் இல்லாம பீகார்ல மட்டும் நடத்தாம இந்தியா முழுவதும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறீங்களே, யார் சொல்லி நடத்துறீங்க? அப்படி நீங்களே நடத்துனீங்கன்னா இண்டிபெண்டா எவால்யூஷன் நடத்திருக்கீங்களா? வெளிநாட்டவர்கள்லாம் இங்க வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பர்சன்டேஜ் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கா, அதை கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் இல்லைங்கிறாங்க. எந்த கேள்விகள் கேட்டாலும் இல்லை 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 என்பதே அவர்கள் வாயில் வரக்கூடிய பதிலாகவும் இருக்கு. அப்படி இல்லைன்னு வரனாலும் சூப்பர் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின்ங்கிற பதிலாக தான் வருது. தொடர்ந்து இந்தியாவுடைய ஜனநாயக மக்களை காப்பாற்றுவதற்காக எதிர்கட்சிகளும் காங்கிரஸ் எதிர்கட்சிகளும் rahul காந்தியும் ஏன் சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. போராட்டம் மட்டுமே நமக்கு விடுதலையை வாங்கி தரும். அப்படியாகத்தான் பல போராட்டங்களுக்கு பிறகு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இப்ப நம்முடைய வாக்கு உரிமைகள் பறிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கிறதுனால இந்த போராட்டம் தொடரட்டும். நிச்சயமாக நற்பலனை நாம் எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.